பவுல் சொல்றாரு, நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணபடியே, கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த, தமிழ்ல வந்து சிலதெல்லாம் லோக்கலா டிரான்ஸ்லேட் பண்ணி விட்டாங்க. சொந்த வேலையை பாரு, உன் வேலையை நீ பாருன்ற அளவுக்கு எழுதி விட்டாங்க. அதனுடைய ஒரிஜினல் வேர்ட்ல என்ன இருக்கு தெரியுமா? உன்னுடைய பிசினஸ் நீ செய்ய. நான் கேட்கிறேன், பவுல் இந்த புத்தி எதுக்கு சபைக்கு சொல்லணும்? ஜெபம் பண்ணுன்னு சொல்லுங்க, உபவாசம் கொடுன்னு சொல்லுங்க, கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு காத்துருன்னு சொல்லுங்க. பவுலே வேலை செஞ்சுட்டு ஊழியம் செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு பவுல் எழுதுனதெல்லாம் எடுத்து பேசுவான், பேசிட்டு கூடவே என்ன பேசிடுவோம்னா ஊழியக்காரங்க பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு சேர்த்து போட்டு விட்டுருவோம். அவ்வளோ பெரிய பிரீச்சர், டீச்சர், அப்பாஸ்டல், அவ்வளோ பிஸியான ஆளு என்னவும் பண்ணாராம், பிஸ்னஸ் பண்ணாராம். விமர்சிக்கிறதை நிறுத்தினாலே நம்ம வளர்ந்துடலாம். லாசருவை பற்றி ஒரு நியூஸ் வருது, அவன் சிக்கா இருக்கான் அப்படின்னு நியூஸ் வந்த உடனே போகலாமா அப்படின்னா இயேசு என்னன்றாரு, வேணாண்டா இங்கே இருக்கலாம், வெயிட் பண்ண போகலாம், அவன் அவன் நித்திரையாக இருக்கிறான், போய் எழுப்பலாம் அப்படிங்கிறார். நித்திரையாக இருந்தால் அவன் எந்திரிச்சிட்டு போகிறான், நீங்கள் எதுக்கு போய் எழுப்புறீங்கன்னு கேட்குறேன். இப்போ இயேசு ஓப்பனாக சொல்கிறாரு, அவன் செத்துட்டான்டா, நம்ம போய் என்ன பண்ணலாம்? கூட இருந்தவங்க பேச்சு எப்படி தெரியுமா? ரைட்டரா இன்னைக்கு இவரோட சேர்ந்து நம்மளுக்கும் சாவுதான். கூட்டிகிட்டு என்ன பண்ணுறாராமா, செத்தவனை கூட இருக்கிறவனால அவருடைய வேவ் லென்த்தில் என்ன பண்ணவே முடியல, திங்க் பண்ணவே முடியல. இயேசு உயிரோட எழுந்ததுக்கப்புறம் தான் அவங்களாம் அந்த வேவ் லென்த்துக்கே வந்தாங்க. நிறைய நேரங்களில் ரொம்ப அட்வான்ஸ்டாக கர்த்தர் சர்ச்சில் பேசுகிறாரு, we are not ready to receive it. அதை நம்ம பெற்றுக்கொள்கிற அளவுக்கு நம்ம மைண்ட் இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் ஒரு பிரசங்கத்தை பிரசங்கமாக பார்க்குறீங்க. நான் சொல்கிறேன், every preaching and every word அது ஒரு புதிய துவக்கத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்த வேண்டும். உங்களுடைய திங்கிங் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நெக்ஸ்ட் லெவல் உங்களை யோசிக்க வைக்கணும். உங்களுடைய மைண்ட் செட்டை ஸ்ட்ரெச் பண்ணாத எந்த ப்ரீச்சிங்கும் அவுடேட்டட் ப்ரீச்சிங். எனக்கு என்னன்னா, இந்த பிரசங்கம்லாம் சிட்டிஸில் பேசினா ஒரு வேளை நேரம் எங்கேயோ போயிருப்பாங்களோ, பவானியில் நம்ம இன்னும் உள்ளே யோசிச்சுட்டு இருக்கிறோமோ, வெளியே வராமல். முதல்ல சொல்கிறேன், get ready to come out of your comfort zone. உங்களுடைய வசதி தளத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு முதல்ல முயற்சி செய்யுங்க. உள்ளே உட்கார்ந்துட்டு இருந்தது போதும். ஒரு நிலையிலே உட்கார்ந்துட்டு இருக்கிறதே வச்சு பெரிய விஷயத்தை செய்ய முடியாது. ஓ, ஒரு சாம்பார் சாதம் செய்யணும்னா டெய்லி நீங்கள் செஞ்சிருவீங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா எல்லாமே எங்கேயே இருக்கும், வீட்டிலே இருக்கும். இப்போ பிரியாணி செய்யணும்னா உடனே காலையிலேயே வீட்டுக்காரரை பிடிச்சி எங்கே போய் எனக்கு சிக்கன் வாங்கிட்டு வாங்க, புதினா வாங்கிட்டு வாங்க, பிரியாணி சாமானை வாங்கிட்டு வாங்க, இதெல்லாமே எனக்கு அரிசி பிரியாணி ரைஸ் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா ஸ்பெஷலாக செய்யணும்னா ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட்டு, வளரணும்னு ஆசை, உயரணும்னு ஆசை. ஆனால் அதே மாதிரி உட்காந்து தலையாட்டிகிட்டே இருந்தால் என்னைக்கு வளருது? Come out of your comfort zone. வெளியே வாங்க, வெளியே திங்க் பண்ணுங்க, உங்களுடைய ரொட்டீனுக்கு வெளியே திங்க் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை எதுக்கு அழைக்கிறார்னா, come out and do business.
பழைய ஏற்பாட்டில் இருக்கிறவங்களாம் பயங்கர பிஸ்னஸ் மேனாக இருந்தாங்க. சரி பிரதர், இது பழைய ஏற்பாட்டில் தானா? புதிய ஏற்பாட்டில் பயங்கரமான இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து ஒன்றிலும் உங்களுக்கு குறைவில்லாதிருக்கும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதலுள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம்.
My God, Pavul சொல்றாரு, நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணபடியே? கட்டளையிட்டபடியே. Apostles commanded people. நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த, தமிழில் வந்து சிலதெல்லாம் லோக்கலாக டிரான்ஸ்லேட் பண்ணி விட்டாங்க. சொந்த வேலையை பாரு, உன் வேலையை நீ பாருன்ற அளவுக்கு எழுதி விட்டாங்க. அதனுடைய ஒரிஜினல் வேர்டில் என்ன இருக்குது தெரியுமா? Do your business. உனக்கு உன்னுடைய பிஸ்னஸை நீ செய்ய. Begin your own business. உன் சொந்த பிஸ்னஸை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யும் வேண்டும் என்று உங்களுக்கு என்ன பண்றோம்? நான் கேட்கிறேன், பவுல் இந்த புத்தி எதுக்கு சபைக்கு சொல்லணும்? ஜெபம் பண்ணுன்னு சொல்லுங்க, உபவாசம் போடுன்னு சொல்லுங்க, கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு காத்துருன்னு சொல்லுங்க. பவுலே வேலை செஞ்சுட்டு ஊழியம் செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு பவுல் எழுதுனதெல்லாம் எடுத்து பேசுவான், பேசிட்டு கூடவே என்ன பேசிடுவோம்னா ஊழியக்காரங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சேர்த்து போட்டு விட்டுருவோம். ஆனால் பவுலே சொல்றாரு, உங்களை நம்பி இல்லை நான் பிஸ்னஸ் செஞ்சு சாப்பிட்றேங்கிறார். அவ்வளோ பெரிய ப்ரீச்சர், டீச்சர், அப்பாஸ்டல், அவ்வளோ பிஸியான ஆள் என்னவும் பண்ணாராம்? பிஸ்னஸ் பண்ணாராம். விமர்சிக்கிறதை நிறுத்தினாலே நம்ம வளர்ந்துடலாம். மற்றவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து விமர்சிக்கிறதை நிறுத்திட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னா என்னைக்கோ வளர்ந்துருக்கலாம் நம்ம. அந்த ஊழியக்காரர் என்னங்க அப்படி பேசுறாரு, இந்த ஊழியக்காரர் என்னங்க பணத்தை பற்றி பேசுறாரு, அவர் என்னங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இது பண்றாரு, இவர் என்னங்க பிஸ்னஸ் மீட்டிங் நடத்துறாரு. ஹலோ, அவங்க அவங்க வேலையை பாருங்க. இப்போ அப்படியெல்லாம் பேசி நம்ம என்னத்துல வளர்ந்துட்டோம்? நான் சொல்றேன், சபை ரொம்ப கவனமாக இருக்கணும். எதை உங்கள் காதில் அனுமதிக்கிறீங்களோ அது உங்கள் மனசை ரொம்ப பாதிக்கும். இந்த மாதிரி கிரிட்டிசிசம்க்கெல்லாம் நீங்கள் தள்ளி இருங்க. சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே ஒரு மூணு விஷயத்தை சொல்றாரு. இந்த மூணு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கணும்னா நீ பிஸ்னஸ் செய்யும், சொந்த கையில் வேலை செய்யுங்கிறார். டூ your own பிஸ்னஸ்ங்கிறார். ஆமாம்.